அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்ம நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிக நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தராது போயிட்டும் முருகனருள் அனைவருக்கு கிடைக்கட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறும்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இதே நடைபெறவும் இதற்கு பொருள் கொடுப்பவரும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும்.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கே வழங்கப்படும் உணவும் நோய்களுக்கு மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
மேலும் ஆசானசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், பூமியில இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
காப்பான கருரா போகநாதர், கருணை உலாத்தி சட்டைநாதர், முப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமனந்தேவர், கோப்பான கோரக்க பதஞ்சலியார், பூமியடைக்காடு சண்டிகேசர், வாப்பான வாரத்துக்கு அதிகான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷியமா என்றென்றது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காசாய விடமிவார் போர் சித்தமெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாஷமாண்டோது அச சித்தனைவர் குளியை இவார் அகத்தியரை கஷாய வேடமிவார் அப்போஸ்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில அரசு என்பார்.
அகத்தியை தண்டிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தான் இலக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மளாக.
அகத்தியதான் மிக்கத்து பெந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்லாம் மானாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகன். அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்களுக்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறேன்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறோம். இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு டாக்டர் சங்கரன் சார் அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஆதித்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், கன்னியாகுமரி, காலஞ்சென்ற ராஜா ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி மகேஸ்வரி அம்மா, மகன்கள் செல்லத்துரை ரமேஷ், கணேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் தாழையூத்து. மற்றும் உயர் திரு ராமசுப்பிரமணியன் அவர்கள் குடும்பத்தார்கள், பிடபிள்யூடி. மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற கதிர்வேலாயுதம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி தங்கம் அம்மா, மகன் ஆறுமுக ரஞ்சிதம் அவர்கள் குடும்பத்தார்கள், பி எம் சத்திரம். திதிப்படி இரண்டாவது வருடத்தில் இரண்டாவது வருட நினைவு நாள் கதிர் வேலாயுதம் ஐயா அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் ஆறுமுக ரஞ்சிதம், மனைவி திருமதி தங்கம் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். தங்கம் அம்மா அவர்களுக்கும் நல்ல உடல் பலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸ். சரி, அன்னதான உபயதாரர் டாக்டர் சங்கரன் சார் அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆதித்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கன்னியாகுமரி காலஞ்சென்ற ராஜா ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி மகேஸ்வரி அம்மா, மகன்கள் செல்லத்துரை ரமேஷ் கணேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் தாழைத்து மற்றும் ராமசுப்பிரமணியன் அவர்கள் குடும்பத்தார்கள் பிடபிள்யூடி மற்றும் காலஞ்சென்ற கதிர்வேலாயுதம் ஐயா அவர்கள் நினைவாக இரண்டாம் ஆண்டு திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் ஆறுமுக ரஞ்சிதம் அவர்கள் மற்றும் மனைவி திருமதி தங்கம் அம்மா அவர்கள். தங்கம் அம்மா அவர்களுக்கும் நல்ல உடல் பலமும் மனபலமும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது விஎம் சத்திரத்தில். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்கிற வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பதும் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயன்பெறும்.
போங்க போங்க.
அப்படியே வரிசையில் இருங்க, அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க ஐயா, எஞ்சி வந்துருங்க. அப்படியே கொஞ்சம் எஞ்சி அப்படியே முன்னாடி வந்துருங்க ஐயா. வரிசையில் நிற்கிறாரு, வேண்டியவங்க இறக்கி விட்டுருங்க.
பாத்திரத்துல திறந்து தண்ணியெல்லாம் கீழே வடிச்சிருங்க. Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச குழம்பத்தில் மற்றும் ராமசுப்பிரமணியன் அவர்கள் குடும்பத்தார்கள் பிடபிள்யூடி மற்றும் உயர்திரு காலஞ்சென்ற ராஜா ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
நாளை கொஞ்சம் ரைட்
வேண்டுபவர்கள் மனைவி மகேஸ்வரி அம்மா, மகன்கள் செல்லத்துரை ரமேஷ் கணேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் தாழையூத்து மற்றும் உயர்திரு காலஞ்சென்ற கதிர்வேலாயுதம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள்
வெளியே
மனைவி திருமதி தங்கம், மகள் ஆறுமுக ரஞ்சிதம்மா குடும்பத்தார்கள் பி எம் சத்திரம்.
வந்துடும், வெளியே
இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா.
என்ன
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
அடுத்து போய் இருங்க இருங்க. ஆ ஆ சரிங்க சரிங்க.
Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நமः.
அம்மா ஊறுகாய் வேண்டாம்மா. பொரியல் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா, வாங்கிடுங்க.